Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது தோசை, இட்லி, சப்பாத்திக்கு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் மூணு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்குங்க. அது கூட உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரம் தக்காளி வதங்கிரும். இப்போ ஒரு மூடி போட்டு தக்காளி வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஆறு பூண்டு, நாலு சின்ன வெங்காயம், அது கூட கால் கப் அளவுக்கு தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, கல்பாசி இருக்கு இல்லையா அது கொஞ்சம், அது கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. பொடியோட பச்சை வாசம் போனதும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம கசகசா சேர்த்துருக்கனால கொஞ்சம் நேரத்துலேயே அது கட்டிப்படும். அதனால் நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு குருமா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தாராளமாக தண்ணி சேர்த்து கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்ததும் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா சுவையான தக்காளி குருமா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.